ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ஒரு Karma ரிலேட்டடான ரீடிங் பார்க்கலாம். உங்களை வந்து நீங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருந்து உங்கள் பர்சன் உங்களை சீட் பண்ணிட்டாங்க, அவங்களால நீங்கள் ஒரு பெரிய ஹார்ட் பிரேக்கில் இருக்கீங்க, பயங்கரமாக மனசு உடஞ்சி போய் ரொம்ப காயப்பட்டு இருக்கீங்க, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கீங்க அப்படின்னா யூனிவர்ஸ் வந்து அவங்களுக்கு அந்த அதுக்கான பனிஷ்மெண்ட் கொடுக்குதா இல்லையா அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். என்ன இதுக்காக பார்த்தீங்கன்னா நான் வந்து ஏழு கார்ட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். Justice, Tower, Three of Swords, Seven of Swords, Wheel of Fortune, the Star, Devil. இந்த கார்ட்ஸ் தான் வந்தது. ஸோ அதை ஷஃபிள் பண்ணி ஷஃபிள் பண்ணி இந்த டாபிக் ஏமாத்தினவங்களுக்கு Karma க திரும்ப வருமா, க யூனிவர்ஸ் பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்களா அப்படின்ற ஒரு ரீடிங்க்காக எடுத்தப்போ இந்த கார்ட்ஸ் வந்தது. ஸோ இதை ரிலேட் பண்ணி நம்ம வந்து என்ன அப்படிங்கிறத பார்ப்போம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து நமக்கு Justice கார்டு வந்திருக்கு. Justice கார்டு வந்தாலே நமக்கு Karma ஆக்டிவேட் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான் மீனிங். ம் ஸோ இந்த இடத்துல Justice கார்டு வந்திருக்கு அப்படிங்கிறதுனால உங்கள் Ex வந்து உங்களுக்கு என்ன என்ன மாதிரி மன வருத்தம், மன வலி, மன உளைச்சலை கொடுத்தாங்களோ அதை வந்து எதிர்பாராத நேரத் நேரத்தில் அதுக்கான ப பலன் என்னவோ அதை அனுபவிக்க போகிறாங்க, அதுக்கான தண்டனை அவங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறது தான் Justice கார்டு சொல்கிறது. ஸோ அவங்க பண்ண தப்புக்கான தண்டனை, அவங்க பண்ணின காரியங்களுக்கான தீர்ப்பு அவங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு அப்படிங்கிறது தான் இந்த Justice கார்டு சொல்கிறது. உங்களோட அவங்க வந்து உங்ககிட்ட மறைச்சி பொய் சொல்லி ஒரு அவங்களோட உண்மையான உணர்வுகளை மறைச்சிட்டு பொய் சொல்லி போலியாக உங்கள் எமோ உங்கள் உணர்வுகளோட விளையாடி இருந்தாங்கன்னா, உங்கள் எமோஷன்ஸ் கூட அவங்க விளையாடி இருந்தாங்க அப்படின்னா அதுக்கான பலனை வந்து யூனிவர்ஸ் கொடுக்கறதுக்கு கொடுக்கறதுக்கான டைம் நெருங்குது அப்படிங்கிறத, டைம் வந்துருச்சு ஆக்சுவலி. அதுதான் வந்து இந்த Justice கார்டு சொல்கிற ஒரு மெசேஜாக இருக்குது. ஸோ வந்து Karma Justice வரப்போகுது அப்படிங்கிறத இந்த Justice கார்டு சொல்கிற மெசேஜாக இருக்குது. அடுத்து பார்த்தோன்னா டவர் கார்டு வந்திருக்கு. ஸோ ஒரு பெரிய டவுன்ஃபால், ஒரு எமோஷ்னல் எக்ஸ்ப்ரெஷன் வரப்போது, ஒரு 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 டேமேஜ் ஒன்று, ஒரு ரெப்யூட்டேஷன் டேமேஜ் ஒன் ஒன்று வந்து உங்கள் பர்சனுக்கு திடீரென நடக்க போகுது, திடீர்னு நடக்க போகுது. உங்களோட பர்சன் இன் the sense உங்கள் Ex உங்களை சீட் பண்ணாங்க இல்லையா, அவங்களுக்கு நடக்க போகுது அப்படிங்கிறது தான் இந்த டவர் கார்டு சொல்லுது. ஸோ ரொம்ப அந்த நேரமும் நெருங்கிடுச்சு, அந்த டைமை வந்து உங்கள் பர்சன் நெருங்கிட்டாங்க. உங்களுக்கு பண்ண துரோகத்துக்கான, நம்பிக்கை துரோகத்துக்கான பலன் என்னவோ அதை அனுபவிக்க போகிறதுக்கான டைம் வந்து உங்கள் பர்சனுக்கு நெருங்கிடுச்சு. ஸோ டவர் மூமெண்ட், அந்த இடிஞ்சு விழுது பாருங்கள் ஒரு டவர், அந்த அவங்களும் கீழே விழுற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு அவங்க நொறுங்கி போகிறதுக்கான ஒரு டைம் நெருங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அடுத்து பார்த்தோன்னா Three of Swords. Three of Swords எதுவுமே எப்போவுமே வந்து ஒரு ஹார்ட் பிரேக்கு, ஒரு மனவலி, அதை அதை சொல்கிற கார்டு. அந்த கார்டு பார்த்தாலே தெரியும், ஹார்ட்டில் பாருங்கள் த்ரீ ஸ்வேர்ட்ஸ் வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கார்டு சொல்கிறது என்னென்னா, இது வரைக்கும் வந்து அவங்க அவங்க ப அவங்க எக்ஸால் வேறு யாராவது ஒரு ஹார்ட் பிரேக்குள்ளே இருந்தாங்க அப்படின்னா, ஹார்ட் பிரேக் ஆகி மன உளைச்சல், மன வலி, ஒரு மன அழுத்தம் அந்த மாதிரி சூழ்நிலையில் அனுபவிக்கிறாங்க அப்படின்னா அந்த எமோஷ்னல் Betrayal வந்து மாறும். அது வந்து அவங்களுக்கு திரும்ப போகும். இது வந்து லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் மட்டும் இல்லைங்க, ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கலாம், இல்லை ஃபேமிலிக்குள்ளே கூட இருக்கலாம். இந்த இந்த மாதிரி ஒரு ஒரு Betrayal பண்ணின பர்சனுக்கு க அந்த அவங்களுக்கு அது திரும்புறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஒரு Betrayal பண்ணியிருந்தாங்கன்னா அது அவங்களுக்கு இப்போது கிடைக்க போகுது. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் அவங்க இருக்காங்க. அவங்க அந்த பீட்ரேயலை அனுபவிக்க போகிறாங்க. என்ன நம்பிக்கை துரோகம் உங்களுக்கு பண்ணியிருந்தாங்களோ அந்த நம்பிக்கை துரோகத்தை உங்கள் எக்ஸ் அனுபவிக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் அவங்களோட இதயம் புண்பட போகுது, காயப்பட போகுது, வலியால் அழுக போகுது அப்படிங்கிறது தான் இந்த கார்டு சொல்கிற மெசேஜாக இருக்குது. அடுத்து செவன் ஆஃப் ஸ்வேர்ட்ஸ் வந்திருக்கு. செவன் ஆஃப் ஸ்வேர்ட்ஸ் சொல்கிறது என்ன அப்படின்னா, அவங்க சீட் பண்ண விஷயங்கள் எல்லாமே வந்து அப்படியே ஒன் பை ஒன்னாக அப்படியே கிராஜுவலாக எக்ஸ்போஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். என்னெல்லாம் சூழ்ச்சி பண்ணி சதித்திட்டம் பண்ணி எப்படியெல்லாம் வந்து அவங்க சீட் பண்ணாங்களோ அது எல்லாமே ஒன் பை ஒன்னாக எக்ஸ்போஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். அதை வந்து யாராலையும் தடுக்க முடியாது. ஸோ அவங்க இவ்வளோ நாள் விளையாடுறதுக்கான டைமை யூனிவர்ஸ் கொடுத்தது, விளையாடிட்டாங்க. அந்த விளையாட்டுக்கான பரிசு என்ன அப்படிங்கிறத இப்போ யூனிவர்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ஒன்று ஒன்றா அவங்க லைஃப்பில் எல்லாமே அவங்க பண்ணின தவறுகள் எல்லாமே எல்லாருக்கும் தெரிய போகுது, வெளிப்பட போகுது அப்படிங்கிறத செவன் ஆஃப் ஸ்வேர்ட்ஸ் சொல்கிற ஒரு மெசேஜாக இருக்குது. இதுக்கப்புறம் வந்து இந்த இந்த சம்பவங்களுக்கு அப்புறம் அவங்க வந்து கண்டிப்பாக அந்த மாஸ்க் போடவே முடியாது. எப்படிலாம் ஏமாத்துறாங்க, நான் ரொம்ப நல்லவர், உண்மையானவர், உத்தமர் அப்படின்லாம் ஏமாத்துனாங்கன்னா, ஏமாற்றி இருந்தாங்க அப்படின்னா அந்த மாஸ்க்கை இனிமேல் அவங்க யூஸ் பண்ண முடியாது. அவங்களோட ஃபுல் ட்ரூ ஃபேஸ் வந்து அந்த மாஸ்க் கழல போகுது, அந்த அவங்களோட நிஜ முகம் வந்து வெளியே வரப்போகுது அப்படிங்கிறது தான் இந்த செவன் ஆஃப் ஸ்வேர்ட்ஸ் சொல்கிற ஒரு மெசேஜாக இருக்குது. அடுத்து wheel of fortune. Wheel of fortune என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து ஒரு டேர்ன் அரவுண்டை வந்து மீன் பண்ணுது. இந்த வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் கார்டு வந்து ஒரு டேர்ன் அரவுண்ட் அப்படிங்கிறத தான் மீன் பண்ணுது. ஸோ அவங்க நினச்சது போல் வாழ்க்கை வந்து இனிமேல் ஸ்மூத்தாக போகாது. இந்த வாழ்க்கை ஒரு வட்டம்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இனிமே வந்து அவங்க அவங்க நினச்ச மாதிரியே போயிட்டுருக்காது. அது டேர்ன் ஆக ஆரம்பிச்சிருச்சு அவங்களுக்கு அகைன்ஸ்டாக. ஓகேங்களா? அவங்களோட Karma சைக்கிள் வந்து அவங்கள வந்து ஒரு அதுக்கான பலனை கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுதான் வந்து இந்த இந்த வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் சொல்கிற மெசேஜ். அவங்க பண்ணின நம்பிக்கை துரோகத்துக்கான பலனை அவங்க அனுபவிக்க போகிறாங்க. ஒரு டேர்ன் அரவுண்ட் வந்துச்சு, அந்த Karma சைக்கிள் ஆக்டிவேட் ஆயிடுச்சு. அதுக்கு அவங்க பதில் சொல்ல வேண்டிய நிலைமைக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் சொல்கிற மெசேஜாக இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா ஸ்டார் கார்டு வந்திருக்கு. ஸ்டார் கார்டு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கார்டில் வந்து உங்களோட ஹீலிங்கை வந்து ஒரு அவங்க ஒரு ஸ்டார் கார்டுன்னு சொல்கிறத விட இந்த டெவில் கார்டும் இருக்குது. இந்த டெவில் கார்டு டெவில் கார்டையும் இப்போ பார்த்துடலாம். டெவில் கார்டையும் ஸ்டார் கார்டையும் ரிலேட் பண்ணும்போது இந்த டெவில் கார்டு வச்சுக்கலாம். வீல் ஆஃப் ஃபார்ச்சூனுக்கு அடுத்து இந்த டெவில் கார்டு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த அவங்களோட அந்த டாக்ஸிக் பேட்டர்ன்ஸ், அவங்க ஏதாவது ஒரு அடிக்டாக கூட இருந்திருக்கலாம். ஒரு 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 என்ன விஷயங்கள், ஒரு அவங்க இதுக்கப்புறம் வந்து ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்குள்ளே போயிருந்திருக்கலாம். உங்களை சீட் பண்ணிவிட்டு ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பில் போயிருக்கலாம். அதுக்கான பலனை அவங்க அனுபவிப்பாங்க. அதுக்கான பலன் இன் the sense, உங்களை எப்படி சீட் பண்ணாங்களோ அந்த மாதிரி ஒரு பலனை, அந்த மாதிரியான ஒரு சீட்டிங்கை வந்து அந்த டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பில் உங்களோட எக்ஸ் வந்து ஃபேஸ் பண்ண போகிறாங்க. அதை அதை வந்து அவங்க ஃபீல் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். மேபி அவங்க அடிக்டாக கூட ஆயிருக்கலாம், சில விஷயங்களுக்கு அடிக்ட் ஆகலாம். இனிமேல் கூட ட்ரங்க்ஸ் பண்ணுறது, ஸ்மோ ட்ரிங்க்ஸ் பண்ணுறது, ஸ்மோக்ஸ் ப ஸ்மோக் பண்ணுறது, அந்த மாதிரி பல விஷயங்களுக்கு அடிக்ட் ஆகிறதுக்கான சான்சஸும் இருக்குது. இந்த டெவில் எனர்ஜி அதை தான் காட்டுது. ஒரு அன்ஹெல்த்தி ரிலேஷன்ஷிப்குள்ளே தான் உங்கள் பர்சன் போ அந்த உங்கள் எக்ஸ் போக போகிறாங்க, அன்ஹெல்த்தி ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க அப்படிங்கிறது தான் இது காட்டுது. இதை வந்து இந்த இந்த விஷயங்கள் வந்து அவங்கள வந்து அந்த மன உளைச்சல், அந்த மன வலியை வந்து இந்த இந்த வலியை வந்து இந்த எனர்ஜி கண்டிப்பாக அவங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்பிரிட்ஸ். ஓகேங்களா? இது எல்லாமே கொஞ்ச நாளைக்கு இந்த டெவில் எனர்ஜி இருக்கும். இருந்து பிறகு தான் அந்த வலியை அவங்க அனுபவித்த பிறகு தான் அது அந்த Karma அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் பண்ணணும். ரிலீஸ் பண்ண பிறகு தான் அவங்க வந்து ரிலீஸ் பண்ணும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் போகும். ஸோ ஃபைனலாக வந்து இது வந்து இந்த ஸ்டார் கார்டை வந்து உங்களோட ஹீலிங்கை வந்து சொல்கிற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். இந்த பக்கம் அவங்க டெவில் எனர்ஜியை ஃபேஸ் பண்ணிகிட்ருக்காங்க, அடிக்ட் ஆகிடு, ஒரு பல விஷயங்களுக்கு அடிக்ட் ஆகி லைஃபே வந்து ஸ்பாயில் ஆகிற ஸ்டேஜில் இருக்காங்க, அன்ஹெல்த்தி ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க, நிம்மதி போயிடுச்சு, வலி வேதனைன்னு ஒரு பக்கம் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அதே சமயம் நீங்கள் வந்து ஹீலிங் எனர்ஜியில் இருக்கீங்க. ஸோ நீங்கள் வந்து உங்கள் Karma உங்கள் Karma வை இந்த கார்மிக் ரிலேஷன்ஷிப்லேருந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டீங்க. இவ்வளோ நாள் அழுதிங்க, ரொம்ப ஒரு மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி இருந்தீங்க உங்கள் பர்சனால். இப்போ நீங்கள் வந்து ஒரு ஹீலிங் எனர்ஜியை ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஹீல் ஆகிட்டு இருக்கீங்க. உங்கள் he heart heal ஆகுது. உங்கள் மனசில் உள்ள வலிகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த பெயின்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங்காக கொடுக்குது அப்படிங்கிறது தான் இந்த ஸ்டார் கார்டு சொல்கிற மெசேஜாக இருக்குது. உங்களோட பவர், உங்களோட இன்னர் பீஸ், உங்களோட க்ளோ எல்லாமே வந்து வெளிப்பட போகுது. அது வந்து மற்றவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாகவும் அமைய போகுது அப்படிங்கிறது தான் இந்த ஹீலிங் கார்டு, இந்த ஸ்டார் கார்டு சொல்கிற ஒரு மெசேஜாக இருக்குது. ஸோ உங்கள் பர்சனுக்கு Karma ஆக்டிவேட் ஆகிடுச்சு, டவர் மூமெண்ட்ஸ் வரப்போகுது, பல அதிரடி சம்பவங்கள், அவங்களே எதிர்பார்ப்பாத வலி வ வேத சம்பவங்கள், வலி வேதனைகள் தர மாதிரியான சம்பவங்களை அனுபவிக்க போகிறாங்க. அதே மாதிரி அவங்க இதயமும் புண்பட போகுது. உங்களை எப்படி நன் நம்பிக்கை துரோகம் பண்ணாங்களோ அதே மாதிரி பல நம்பிக்கை துரோகங்களை அவங்க அனுபவிக்க போகிறாங்க. அவங்க பண்ணின சீட்டிங்ஸ் எல்லாமே, அவங்க பண்ணின துரோகங்கள் எல்லாமே வெளிச்சத்துக்கு வரப்போகுது. ஒன் பை ஒன்னாக எல்லாமே வெளியே தெரிய போகுது. அடுத்து அவங்களோட டைம், இவ்வளோ நாள் ஏமாற்றிட்டு இருந்தாங்க இல்லையா, அது எல்லாமே அவங்களுக்கு அகைன்ஸ்டாக போகுது. இனிமேல் அவங்களால ஏமாற்ற முடியாது. ஸோ அவங்க பயங்கர பெயினில் இருக்காங்க. நிறைய விஷ எல்லா விஷயமும் அவங்களுக்கு அகைன்ஸ்டாகவும் நெகட்டிவாகவும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்குது. இது நடந்த பிறகு தான், இதெல்லாம் அனுபவித்த பிறகு தான் அவங்க ஹீல் ஆவாங்க. ஆனால் அதுக்குள்ளே நீங்கள் ஹீல் ஆகுறீங்க, ஹீல் ஆக ஆரம்பிச்சிட்டிங்க. இப்போது இந்த விஷயங்கள் எல்லாமே உங்கள் காதுக்கு வரும். உங்களை ஏமாத்தினவர் இப்போ என்ன நிலைமையில இருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு இப்போ தெரிய வரும் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்டார் கார்டு சொல்கிற எனர்ஜி. ஸோ நீங்கள் ஹீல் ஆகிட்டு இருக்கீங்க. இதுக்கப்புறம் உங்கள் எக்ஸ் அப்படின்னு ஆனதுக்கப்புறம் அவங்கள பற்றி நீங்கள் யோசிக்கணுங்கிற அவசியமே இல்லை. You have to focus on yourself, ஓகேவா? உங்கள் ஹெல்த்தில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், உங்கள் ஒர்க்கில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், உங்கள் கரியரில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஸோ யாருக்காகவும் வெயிட் பண்ண வேண்டாம், யாரையும் பழி வாங்க வேண்டாம். ஸோ நம்ம Karma கையில் எல்லாத்தையும் ஒப்படைச்சாச்சு, யூனிவர்ஸ் கையில் எல்லாத்தையும் ஒப்படைச்சாச்சு, அவங்க பார்த்துப்பாங்க. ஸோ நீங்கள் அவங்க நல்லா இருக்காங்களா நல்லா இல்லையா அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க வேண்டாம். உங்களுக்கு என்ன பண்ணுனாங்களோ அதுக்கு அவங்க பே பண்ணிகிட்ருக்காங்க, ஓகேங்களா? அதை அதனால் நீங்கள் அதை பற்றி வரி பண்ணவே வேண்டாம். நீங்கள் இப்போதைக்கு ஹீல் ஆகணும், நீங்கள் ஷைன் ஆகணும். இந்த ஸ்டார் மாதிரி நீங்கள் ஷைன் ஆகுற டைம் வருது. ஸோ நீங்கள் ஷைன் ஆகணும் அப்படிங்கிறது தான் யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்குற மெசேஜாக இருக்குது, ஓகேங்களா? இந்த ரீடிங் எல்லாருக்கும் ரீசனேட் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. யாரெல்லாம் இந்த மாதிரி எக்ஸால் மனவேதனை, வலி, எந்த ரீசனுமே சொல்லாமல் ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு நம்மளை உங்களை விட்டு பிரிஞ்சு போனாங்களோ அந்த மாதிரி கலெக்டிவ்ஸ்க்கான ஒரு ரீடிங் இது. இந்த மாதிரி வலி வேதனையில் இருக்கிறவங்களுக்கான ஒரு ரீடிங் இது. உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். என்னோட கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி கமெண்ட்ஸும் பண்ணலாம். ரீ இந்த ரீ இது ரீசனேட் ஆச்சு, இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஹீல் ஆகிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அதை அதை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். மறக்காமல் என்னோட நம்மளோட Sunshine tarot reading சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஓகேங்களா? உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவை. உங்களோட ஃபுல் சப்போர்ட் கொடுங்க. Thank you, thank you so much.